ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகரும் அண்டு தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த வாழ்த்துக்கள் சொல்லும் போது டிஎம்கேவை டைரக்டா அட்டாக் பண்ணி செம்மையான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இப்போ அது சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் இப்ப மகளிர் தினத்துக்காக உலகத்தில் உள்ள அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். அண்ட் இப்ப இந்த சொசைட்டில ரொம்ப இன்செக்யூரா எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. சீக்கிரமே இந்த நிலை மாறும். இந்த ஆட்சி டிஎம்கேவை சூஸ் பண்ணி பெரிய தவறு பண்ணிட்டாங்க. நாம ஒரு நல்லதுக்காக சூஸ் பண்ணோம், அண்ட் அவங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க, நம்மளால ஏத்துக்கவே முடியல. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கேவை ஆட்சியிலிருந்து தூக்கிடணும், ஒரு நல்ல ஆட்சியை அமைக்கணும், அப்பதான் பெண்களுக்கான ஒரு முழு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு டைரக்டாவே பேசியிருக்காரு. மகளிர் தினத்தன்று இப்படி ஒரு ஸ்பீச்சை கொடுத்ததுமே சோசியல் மீடியால ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்ன இவர் டைரக்டா இப்படி பேசுறாரு, இவர் இப்ப ரீசெண்டா எந்த மாநாட்டிலையும் சரி எந்த ஒரு இடத்துலயும் சரி டிஎம்கேவை டைரக்டா அட்டாக் பண்ணி பேசுறாரு. அண்ட் இன்னும் இவருக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்ல அரசியல்ல. அப்படி இருக்கப்ப இவர் மத்த கட்சியை டைரக்டா இப்படி பேசுறது மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால மிகப்பெரிய டாக்கா போயிட்டு இருக்கு. பட் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டிலே எவ்வளவு பெரிய வெற்றி சாயத்தை காமிச்சாருன்னு எல்லாருக்கும் தெரியும். மிகப்பெரிய கூட்டத்தை காசு கொடுத்து கூப்பிடாம முழு ரசிகர் கூட்டத்தை அங்க காமிச்சாரு. இப்ப ரசிகர்கள் அனைத்து பேரும் முழு தொண்டர்களா மாறிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாநாடு நடத்தினாரு. அண்ட் பனையூர்ல மிகப்பெரிய கூட்டத்தை காமிச்சாரு. இப்படின்னு மிகப்பெரிய பக்கபலத்தை காமிச்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். அப்படி இருந்தாலும் அரசியல்ல கொஞ்சம் நிதானமா பேசணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க விஜய் அவர்களுக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப விஜய் அவர்கள் மகளிர் தினத்தன்று வாழ்த்துக்களை சொல்லிட்டு டிஎம்கேவை டைரக்டா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.